அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும். அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கும் இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும்
புனித Matthew எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம் கூறியது, விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கண்ணுமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். தம் வீட்டு வேலையாட்களுக்கு வேளாவேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். அப்பணியாள் பொல்லாதவனாய் இருந்தால் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தம் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிக்காரருடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வருவார். அவர் அவனை கண்டந்துண்டமாய் வெட்டி வெளி வேலைக்காரருக்குரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Stay awake because you do not know the day when your master is coming. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனே வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற கொடை. ஆகவேதான் இந்த நிகழ்காலத்தை பிரசன்ட் டைம் என்று சொல்லுகிறோம். பிரசன்ட் நிகழ்காலம், கொடை, அன்பளிப்பு என்று பொருள். ஆகவே ஒவ்வொரு நொடியும் ஆண்டவருக்கு உரியது. என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்கின்ற வகையிலே ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற கொடை. சற்று ஆழ்ந்து சிந்தித்தோம் என்றால், இந்த மனித வாழ்க்கை என்பது தண்ணீரில் தோன்றி மறையும் நீர்க்குமிழியை போன்றது. எந்த நேரம் நாள் நமக்கு தெரியாது. ஆனால் எல்லா நாளிகையிலும் நாம் அதற்கு தயாராக இருப்போமா, இருக்கின்றோமா? பண்ணையிலே வேலை செய்வதற்காக ஒரு இன்டர்வியூ கேட்ட கேள்வி, இரவிலே மின்னல் அடிக்கிறது, பலத்த காற்று வீசுகிறது, மழை வருவதற்குரிய அறிகுறிகள், நீ என்ன செய்வாய் என்று. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்க? எழுந்து போய் கதவெல்லாம் சாத்துவேன், மழையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொருட்களாக இருந்தால் எடுத்து வைப்பேன் என்று சொன்னார்கள். ஒரே ஒருவன் மட்டும் என்ன சொன்னான்? நான் இன்னும் போர்வையை இழுத்தி போர்த்தி கொண்டு தூங்குவேன். பண்ணையார் கேட்டார், என்னய்யா மழை வருதுன்னு சொல்கிறேன், நீ இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்குவேன்னு சொல்கிற? அப்போ அவன் சொல்லுவான், இரவு படுக்க போவதற்கு முன்னே வானத்தை பார்த்தால் தெரியும் எப்படியும் மழை வரலாம் என்ற ஒரு சந்தேகம் இருந்தால் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்துவிட்டுத்தான் நான் தூங்கச் செல்வேன். ஆகவே மழை வந்தால் இறைவனுக்கு நன்றி என்று தூங்கிக் கொண்டிருப்பேன். அவன்தான் வேலைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டான். எல்லா வேலைகளுக்கும் இது பொருந்தும். ஆக எந்த சூழ்நிலைக்கும் நாம் தயாராக இருத்தல் வேண்டும். நம்முடைய கடமை, நம்முடைய வேலை, நாம் பணிபுரிகின்ற இடத்தில், இவைகளெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆன்மீக தயாரிப்பு. தினம் தினம் நாம் உத்வேகம் பெறுகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். இவைகளை நாம் உள்வாங்கி அதை வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளில் வெளிப்படுத்தினோம் என்றால் அது வாழ்வாங்கு வாழுகின்ற வாழ்வு வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். கடவுளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தூதர்களை போல இருக்க முடியும். A technique the devils have planned to use to get people sin. There is no hurry. So sin up a storm and enjoy life. மக்களை பாவம் செய்ய அலகையின் யுக்தி வாழ்க்கை சந்தோஷமாக வாழவே என்று நிதானமாக விரும்பியதை செய், பார்த்து கொள்ளலாம்.
என்று எப்பொழுது இது மனிதனுடைய மனதில் விதைக்கப்பட்டு விட்டதோ அவன் ஒரு காலும் தயாராக இருக்க மாட்டான். பிறகு பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம். ஆனால் திடீரென்று அந்த நேரம் வந்துவிடும். கண்காணி இல் என்று கள்ளம் பல செய்வார் பலர், கள்ளம் ஒழித்தல் அவசியம். திருமந்திரம். மிக சிறந்த மேற்பார்வையாளர் கடவுள். கடவுளுக்கு பயந்து நாம் மனசாட்சியின்படி செய்தோம் என்றால் வேற யாரும் நம்ம வந்து சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. என் கடமையை செய்வேன். அப்படி கண்காணி இல்லை என்றால் கள்ளம் பல செய்வார். உள்ளத்தில் நல்ல உள்ளமாக இருக்க வேண்டும் என்று நேற்று சிந்தித்தோம். மனத்துக்கண் மாசிலனாதல். The work ethic, do the job at hand, don't look too far down the road, don't get too distracted by extraneous thoughts or temptations. வேலை ஒழுக்கையில் உனக்குரிய பணியை செய், பாதையில் வெகு தொலைவு நோக்காதே. பலவித சிந்தனை சோதனைகளால் கவனம் திசை மாறா வண்ணம் பார்த்துக்கொள். இந்த எத்திக்ஸ், சோதனைகளால் கவனம் திசை மாறா வண்ணம் பார்த்துக்கொள். நிலத்தில் களை எடுக்கையில், பழம் பறிக்கையில், எந்திரத்தை பழுது பார்க்கையில், வீடு வண்ணம் அடிக்கையில் முடிவில் எப்படி இருக்க வேண்டும் என நீ அறிவாய். பணி நுணுக்கங்களில் உன்னை ஒருமுகப்படுத்தாவிடில் நீ விரும்பிய வண்ணம் பணி நிறைவு பெறாது. ஆக சிறு சிறு காரியங்களை செய்யும் பொழுது அந்த சிறிய காரியத்திலேயே மிக கவனமாக இருந்து அதை முடித்து அடுத்ததாக வேதநாயகம் பிள்ளை அவர்களுடைய வார்த்தைகள், நெல்லறுக்க ஒரு காலம், மரமறுக்க ஒரு கால கணிதம் உண்டு. வல்லரக்கன் அணைய நமன் நினைத்த போதெல்லாம் நம் வாழ்நாள் என்னும் புல்லறுக்க வருவன் எனில் நெஞ்சமே மற்றும் இனியாம் புகழ்வது என்ன? எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. நம்மை நோக்கி மரணம் வரும். மரணத்துக்கு அஞ்ச வேண்டியதில்லை, ஆனால் எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கையினுடைய விழுமியம். மரணம் ஒரு நாள் வரும், நாள் தெரியாது, நேரம் தெரியாது. ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேனா? விழிப்பாயிருங்கள். One thing that will always secure heaven for us, acts of charity and kindness with which we have filled our lives. We will never know how much good just a simple smile can do. விண்ணகத்தை பெற ஒரு வழி உண்டு. நமது வாழ்வை பிறரன்பு பணிகளாலும் இரக்க செயல்களாலும் நிரப்புதல். ஒரு எளிய புன்முறுவல் எத்தகைய நன்மையை தரும் என நாம் அறியோம்.
இந்த புன்முறுவல் என்பது smile a while and it carries a mile, ஆங்கில பழமொழி. ஒரு கல்லை எப்படி குளத்துல தூக்கி போட்டா அதனுடைய அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கரையை தொடுகின்றனவோ, அதே போன்று நம்முடைய மகிழ்ச்சியான ஒரு புன்முறுவல் வெளியிலே மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைங்க பாருங்க, யதார்த்தமான குழந்தையா இருந்தா நம்ம பார்த்து சிரிக்கும், உடனே நாமும் சிரிப்போம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சியானது ஸ்ப்ரெடிங் அவுட். அதே போன்று கடைசியில விண்ணகத்துல நமக்கு என்னிடம் என்ன கேட்கப்படும்? சாதாரண கேள்விகள். தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்தாயா? பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுத்தாயா? உடை கொடுத்தாயா? இருப்பதற்கு இடம் அளித்தாயா? ஏழைகளுக்கு உதவி செய்தாயா? தனியாக இருப்பவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னாயா? நோயுற்றவர்களை சந்தித்தாயா? சிறையில் இருப்பவர்களை சந்தித்தாயா? இந்த இரக்க செயல்கள், டீட்ஸ் ஆஃப் கைண்ட்னஸ், இது செய்தாயானால் விண்ணகத்துக்கு வா, இல்லையா வேற இடத்துக்கு போ. ஆ, என் பேர் இல்லையா? நான் எத்தனை கோவில்கள் கட்டியிருக்கிறேன், எவ்வளவு காரியங்கள் செய்திருக்கிறேன், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நிர்வகித்திருக்கிறேன், என் பேர் இல்லையா? ஃபாதர் பேர் இருக்கு. எந்த லிஸ்ட் இருக்குதான்? Real estate. Real estate தான் ஃபாதருடைய வேலையா? தேவையானதை செய்ய வேண்டும், ஆனால் அதுதான் பிரதானம் அல்ல. என்னுடைய பிரதானம் நான் பெற்ற கிறிஸ்துவை கொடுக்க வேண்டும். I am a salesman for Christ. எப்படி சேல் ரெப்பெல்லாம் என்ன பண்றாங்க? ஒரு பிரீஃப் கேஸ் எடுத்துட்டு வந்து எப்படியாவது பேசி மற்றவர்களை கவர்ந்து அவர்களை கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய பொருளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், விற்க வேண்டும். அதான் அவனுடைய பொழப்பு. எனக்கு இயேசுவை கொடுக்க வேண்டும். இப்படி சின்னப்பரை போல, தோமையாரை போல அவர்கள் எல்லாம் இயேசுவை கொடுக்க வந்தவர்கள். என்ன நேர்ந்தாலும் சரி, ஆண்டவருக்கு வாழ்ந்தாலும் சரி, வீழ்ந்தாலும் சரி, என் வாழ்விலே எல்லாம் இயேசுமயம் என்று சொன்ன சின்னப்பராயிற்று. ஆகவே என்னுடைய பணி என்பது கிறிஸ்துவை கொடுத்தல். மறுபடியும் அழுத்தி திருத்தமா சொல்றேன், அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், அர்ப்பண வாழ்வை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு முதலாய முக்கிய பணி கிறிஸ்துவை கொடுத்தல். அப்புறம் தான் அடுத்ததெல்லாம் கல்வி பணியோ, ஆஸ்பத்திரி பணியோ, சமூக பணியோ, வேற எதுவெல்லாம் அடுத்தது. அழைக்கப்பட்டவர்கள் நாம். நாம் மட்டுமல்ல, ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் தாம் பெற்ற பெருவாழ்வை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அழுவாரோடு அழுதல், மகிழ்வாரோடு மகிழ்தல், பெற்ற வாழ்வை பிறருக்கு கொடுத்தல்.
முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, give us the wisdom to know what to do, the skill to know how to do, and the virtue to do it. ஆண்டவரே, எதை செய்வது என்ற ஞானத்தையும் அதை செய்வதற்கான திறமையும் அதற்கான நன்னெறியையும் எங்களுக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
ஆமென். இயேசுக்கே
இயேசுவுக்கே
இயேசுக்கே புகழ்.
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 மரியே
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 வாழ்க.
வாழ்க.
வாழ்க.